Pulipatti C Nandiperumal துணை.
Toss win by அண்ணே, டாஸ் வின். தற்போது நடைபெற்ற கபடி போட்டியை நேரடி ஒளிபரப்பு செய்த VMP photographic Melur உரிமையாளர் கொட்டகுடி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக ரொம்ப நன்றி.
VMP photography YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தலைக்கு 2 ரூபாய் எல்லாத்துக்குமே.
தம்பி அம்பேர் சொல்றதை கேட்டு விளையாடுங்க. ஏன்னா நேரம் இல்லை நமக்கு. விளையாடுங்க, அடுத்து பாப்பா. ஏன்னா கமிட்டி சொல்றதை கேட்டு பாருங்க, டைம் இல்லை நமக்கு. ஆர்குமெண்ட் பண்ணினா டைம் குறையும். நல்லா கேட்டுக்கங்க, ஆர்குமெண்ட் பண்ணாம விளையாடுங்க.
Line number, line number, ஏ லைன் நம்பர் கை தூக்கு. இந்த சைடு லைன் நம்பர் எங்கப்பா?
First raid Uranganpatti.
மாமா இதை கொஞ்சம். இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே திருப்புவனம் புதூர் பெருங்காலக்குடி.
First raid Pathinettankudi.
ஏ பிளேயரை கையில வச்சிருங்க.
Second raid Uranganpatti.
Urangampatti 2 வெற்றி புள்ளிகள். பதினெட்டாங்குடி புள்ளிகளுக்கான முயற்சி. பதினெட்டாங்குடியா உறங்காம்பட்டியா?
Pathinettankudi இரண்டாவது ரைடு.
First time board. Urangampatti 2 வெற்றி புள்ளிகள், பதினெட்டாங்குடி 2 வெற்றி புள்ளிகள். இரு அணியினரும் சமநிலை. பெரிய அம்பலார் தம்பி சசிகுமார் அண்ணன் அவர்களுக்கு, தம்பி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நடுவர் சூர்யா எங்க இருந்தாலும் தம்பிக்கு. மூன்றாவது ரைடு உறங்காம்பட்டி.
இரண்டு அணியினரும் சமநிலை. உறங்காம்பட்டியா பதினெட்டாங்குடியா?
ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, அம்பையருக்கு தெரியும். நடுவர் தீர்ப்பே உறுதியானது, இறுதியானது. ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க.
மூன்றாவது ரைடு பதினெட்டாங்குடி மூன்றாவது ரைடு. நடுவர் சூர்யா எங்க இருந்தாலும் உடனே வாப்பா.
உறங்காம்பட்டி 3, பதினெட்டாங்குடி 2. மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
நல்லா வெளியில திரும்ப புள்ளி சுத்திட்டே இருக்குமா? என்ன சொல்ற? நல்லா தெரியுதா?
கேப்டன் மட்டும் பேசுங்கப்பா தம்பி, கேப்டன் மட்டும் பேசுங்க.
காலை நானே எடுக்கலையே, சொல்லி கொடுத்துட்டு போயிட்டேன் எடுக்கடா அப்படின்ட்டு. என்ன ஒண்ணு வச்சிருக்கான்னு தெரியல காலையில இருந்து. இப்படி சுத்திட்டே இருக்கணும் வந்து போகும்போது.
சின்ன வண்டி தாண்டா போறேன், பாத்துக்கிறேன் என் காலு.
யாரு எங்க அயனார் தான் உட்காந்து கடைசியில் அவன் தோத்து போயிட்டாங்க. ரவுண்டு வெள்ளையா விழுகுது, ரெண்டுக்கு எல்லாம் தப்பா விழுகுது. சரி ரொட்டி ரொம்ப நிறைய இடத்துல அக மாதிரி இந்தியா பேசுற மாதிரி. என்ன சொல்ற? சரி ரொட்டி நம்ம ஒட்டோடி
நடுவர்
கொட்டோடி சரி ரொட்டி வந்துருச்சு. எங்க அயனார் சொல்லிட்டேன்,
டெக்னிக்கல் பாயிண்ட் ஃபார் பதினெட்டாங்குடி.
தோத்துட்டாங்க. என்ன சொல்ற? ஒன் சைடா விட்டாங்க மேட்ச. அவன் முத அப்பன்ஸே முத
Fourth raid.
Fourth raid Urangampatti.
விட்டாங்க.
Urangampatti 3, Pathinettankudi 3. இரண்டும் சம புள்ளிகள்.
ஒட்டோடிங்க பகை மாதிரி சொன்னல.
உறங்காம்பட்டியா பதினெட்டாங்குடியா?
ஆளுன்னு இல்லை, எல்லாமே ஒண்ணுதான். அப்படிலாம் கிடையாது. ஆளுங்க கேட்காதான்னு நீ எதுவுமே பேசாத, எல்லாருமே ஒண்ணுதான்.
Fourth raid Pathinettankudi.
இப்ப அடுத்த ரவுண்டு வரும் பாரு, நந்திருமா
உறங்காம்பட்டி 4, பதினெட்டாங்குடி 3.
எடுத்துட்டே விஎம்பி உள்ள போயிடும் அப்படின்னு நினைச்சிருந்தா கடைசியில் விஎம்பி வெளியே வந்துருச்சு, சர்வ டீம் வந்துருச்சு, எனக்கு அரவசரா போச்சு, எல்லாம் சீட்டு வந்துருச்சு அழிஞ்சிட்டு அப்படின்ட்டு உள்ள விட்டு அப்படின்ட்டு சரி அப்படின்னு போயிடுச்சு. தப்பு பார்த்தா நந்தியம்மா வருவார் வருவார் வாய்க்கு 3 சீட்டு கடைசி சீட்டு நந்தியம்மா வந்துருவார் வந்துருவார் சொல்லி கடைசி 2 சீட்டு இருக்காங்க, ஒரு சீட்டு இருக்காங்க. கடைசி சீட்டு நந்தியம்மா வந்து பார்த்தா எடுத்து சீட்டு நந்தியம்மா என்ன அது பைசா
பிளேயர்ஸ கையில வச்சிருங்க, கையில வச்சிருங்க. டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுக்கப்படும்.
Urangampatti 5, Pathinettankudi 4. 5-4. Urangampatti 5, Pathinettankudi 4.
ஏ சின்ன
ஆளுக்கு 3 3 ரைடு இருக்கு.
மாமா, சின்ன பெருமா மாமா, மாமா கொஞ்சம் வழி லைட் வச்சு விடுங்க மாமா. மூணு இல்லையா மாமா மறைக்கிறீங்க? முடிச்சா ஆமா சத்யராசு சின்ன பெருமா எல்லாரும் கொஞ்சம் வழியை விடுங்க, வெளிச்சத்தை வர விடுங்க, மறைச்சிக்கிட்டே இருக்கீங்க.
கட்டிட்டு போயிட்டாங்க.
தண்ணி விடுங்கப்பா கமிட்டி, தண்ணி.
போறேன் போன் அடிச்சு போன் அடிச்சு போய் வந்திருக்காங்க. லைட்டை கிட்ட கட்ட வந்தேன் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
பகல கட்டிட்டு போயிட்டு அவள் போயிட்டா.
உறங்காம்பட்டி
Fifth raid Urangampatti, fifth raid.
Pathinettankudi 4.
நான் சேர்ல போட்டு ஏறி ஏறி கட்டினது தானடா. ஏன் இருந்தாலும் உன்னை போட்டு இழுத்து மேலே வந்து கட்டணும். ராமநாடு பிரைஸ் கொடுக்கணும்.
ஏப்பா என்ட்ரன்ஸ்ல நிக்கிற ஆளு எல்லாருமே சைடுல நில்லுங்க, கொஞ்ச நேரம் கீழே உட்காருங்க.
Fifth raid Pathinettankudi ஐந்தாவது ரைடு. உறங்கான்பட்டி 5, பதினெட்டாம் குடி 4. Favour of Urangampatti.
தம்பி தம்பி வைக்காதீங்க, அம்பேர் சொல்றதை கேட்டு விளையாடுங்க.
Sixth raid ஆறாவது ரைடு உரங்காம்பட்டிக்கு ஆறாவது ரைடு.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே திருப்புவனம் புதூர் பெருங்காலக்குடி உடனே ஆடுகளத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
உறங்கான்பட்டி 6, பதினெட்டாம் குடி 4. சூர்யானே எங்கன்னு இருக்க?
உறங்காம்பட்டி 6, பதினெட்டாங்குடி 4.
உட்காரு உட்காரு, வெளியே உட்காரு, எல்லாம் அங்கிட்டு வா.
அடுத்த வருடம் 6-4. பதினெட்டாம் குடிக்கு ஆறாவது ரைடு. சிக்ஸ்த் ரைடு ஆறாவது ரைடு பதினெட்டாம் குடி. உறங்கான்பட்டி 6, பதினெட்டாம் குடி 4.
எது பண்ணிட்டான் அப்படி? ஏய் பண்ணிட்டான் அப்படியா? சாலி பேசா அவங்க ஆல்ரெடி பானே பேசிக்கிட்டு இருக்கேன்னு அதுக்கு விட்டுறேன்.
லாஸ்ட் ரைடு உரங்காம்பட்டிக்கு லாஸ்ட் ரைடு.
பேச கொடுக்காத ஆளாக்க நீ தானடா பேசுறேன், நானா பேசுறேன்.
உறங்கான்பட்டி 7, பதினெட்டாம் குடி 4.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே திருப்புவனம் புதூர் பெருங்காலக்குடி உடனே களத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
லாஸ்ட் ரைடு பதினெட்டாம் குடி லாஸ்ட் ரைடு.
என்னடா அவன் பாட்டில் போயிட்டு வெளியில.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் உறங்கான்பட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே பதினெட்டாம் குடி கேப்டன் அண்ணே ஜாலி பாய்ஸ் பதினெட்டாம் குடி கேப்டன் அண்ணே கேப்டன் அண்ணே ஜாலி பாய்ஸ் பதினெட்டாம் குடி கேப்டன் அண்ணே கேப்டன் ஜாலி பாய்ஸ் பதினெட்டாம் குடி அணி கேப்டன் அண்ணே.